நீங்கள் தார் ஜீப் ஏறினா கூட ஒன்றும் ஆகாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோ ஸ்ப்ரிங் டோர் சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கிரில் டோர் ஓப்பன் ஆகும். வீட்டில் யாராவது வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து இந்த டோர் வந்து இது மூடி வச்சுட்டு அதை திறந்து வச்சுக்கலாம். ரொம்ப அருமையான டோரு. 50-50 ஓப்பன் சொல்லுவாங்க.
ஓகே
50-50 இப்படி ஓப்பன் ஆகும் டோர் உங்களுக்கு.
ஓகே.
ரொம்ப அருமையான டோர், சூப்பராக இருக்கும். திருடன் என்ன பண்ணுவான்னா நடுவில் தான் பார் விடுவான், நடுவில் பார் விட்டு திருப்புவான்.
ஆமாம்.
ஸோ அந்த டோருக்கு ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்கணும்னா இதுதான், இந்த பீடிங் தான். ஆனால் நான் சம்பாதிச்சது பேர் பணம் நான் அவ்வளோ சம்பாதிக்கல, பட் பேர் சம்பாதிச்சிருக்கேன். கஸ்டமருக்கு நல்லா பேர் சம்பாதிச்சிருக்கேன்.
Hey guys, welcome to Chennai shopping. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வளசரவாக்கம்ல இருக்க சையத் டோர்ஸ்ன்ற ஒரு டோர் ஷாப் தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். ஸோ இதை பாருங்க, பின்னாடி எக்கச்சக்கமான டோர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து சேல் பண்ணிருக்காங்க கைஸ். ஒரு லோ செக்மெண்ட்லேருந்து ஹை செக்மெண்ட் வரலுமே பார்த்தீங்கன்னா வந்து சேல் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம பின்னாடி இருக்கிற வெரைட்டிஸ் மட்டும் பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விதமான கிரில் கேட்டு வெரைட்டி இது. ஆமாம், கிரில் கேட்டு டோர் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள் டோரு. இப்படி பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள். So double door. So அது மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிருக்காங்க. மெயினாக இவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி. ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். பட் குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து வேற லெவலு. ஒரு டோஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. வெயிட்னாலே உங்களுக்கு வந்து தெரியும், மேக்ஸிமம் வந்து பக்கா குவாலிட்டியாக தான் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லலாம். ஓகே, ஸோ உங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா டோர்ஸ் வந்து ஒரு குவாலிட்டியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ப்ரோ, ஸோ எப்படி ப்ரோ இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஸோ நல்லா இருக்கேன் ப்ரோ. ஸோ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டோர்ஸு, ஸோ டோர்ஸ்ன்னு போட்டாலே ஸோ நம்ம ஷாப் தான் பார்த்தீங்கன்னா வந்து வருது. ஸோ என்ன Bro வந்து ஸ்பெஷல் நம்ம ஷாப் பொறுத்த வரைக்குமே?
Okay, thank you. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கஸ்டமரோட ட்ரஸ்ட் என் மேலே இருக்குது. Because of நான் நல்ல குவாலிட்டி சேல் பண்ணுறேன்.
ஓகே
கஸ்டமருக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்கிட்ட என்ன குவாலிட்டி இருக்குது, மற்றவங்கிட்ட என்ன இருக்குது. முதல்லலாம் கஸ்டமர்லாம் அவேர்னஸ் எல்லாமே இருந்தாங்க. இப்போ கஸ்டமர்ஸ் அவேர்னஸ் வந்துருச்சு. கஸ்டமரோட மெயின் பாயிண்ட் என்னென்னா அவங்க நல்ல பொருள் கொடுக்கணும். சையட் டோருக்கு கஸ்டமருக்கு வந்து நல்ல பொருள் கொடுக்கணும். கஸ்டமருக்கு செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பொருள் கொடுக்கணும்.
ஓகே
லக்கேன் இது இந்த ப்ராடக்ட்டில் இந்த ப்ளஸ் இருக்குது, இந்த ப்ராடக்ட்டில் இது ப்ளஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது குவாலிட்டியில் சொல்லலாம். இப்போ இந்த டோர் பார்த்தீங்கன்னா இந்த டோர் பேர் வந்து ராயல் சொல்லுவாங்க. இது வந்துட்டு 3.5க்கு 4க்கு 7 கிளாஸ் டோரு. இந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஜிஎல் சொல்லுவாங்க. ஜிஎல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 குவாலிட்டி இருக்குது ஸ்டீல் டோர்ஸில். உங்களுக்கு ஜிஐன்னா கேன்வலைஸ் அயன் சொல்லுவாங்க. அப்புறமா ஜிஎல்னா கேன்வலூன்னு சொல்லுவாங்க. நம்ம கேஸ் அலுமினியம் சொல்லுவாங்க, கேஸ் அயன் சொல்லுவாங்க. அதே மாதிரி இது வந்து ஜிஐக்கு ஜிஎல் சொல்லுவாங்க. ஜிஎல் எப்படின்னா அந்த டோர் டிப்பிங் ப்ராசஸ் வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் ப்ராசஸ் அதிகமாக பண்ணுவாங்க. ஜிஏவோட டிப்பிங் ப்ராசஸ் அதிகமாக பண்ணுவாங்க. அப்படின்னு அலுமினியம் கெமிக்கலும் ஜிங்க்கும் அண்ட் சிலிக்கானும் இன்னொரு ப்ராசஸ் அதிகமாக பண்ணி டோர் வந்து துரு பிடிக்காமல் இருக்கிறது. இப்போ ஜிஏ வந்து ஒரு 20 இயர்ஸ் வருதுன்னா ஜிஎல் வந்து 30 வருஷம் வரும் டோர் உங்களுக்கு துரு பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த ப்ராசஸிங் மெயின் பாயிண்ட் கஸ்டமர் என்ன செக் பண்ணி வாங்கணும்னா கஸ்டமர் வந்து டோரோட வெயிட் பார்த்து தான் இந்த டோரோட குவாலிட்டி செக் பண்ண முடியும் சார்.
ஓகே ஓகே.
மற்றபடி பெயிண்ட் குவாலிட்டி வச்சோடு செக் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு வந்துட்டு கரெக்ட் வெயிட்டு தான்.
வெயிட்டு தான் மேட்டர்.
நீங்கள் நல்லா டோர் இருந்தால் வெயிட் இருக்கும், கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் டோரோட வெயிட் கம்மியாக இருக்கும். நம்ம விற்கிறது பார்த்தீங்கன்னா ஹாட் டிப் கேன்வலைஸ் டோர் விற்கிறோம்.
ஓ ஓகே
ஹாட் டிப் கேன்வலைஸ் டோர் பார்த்தீங்கன்னா டோர் வந்துட்டு ஆசிட் வாஷ் பண்ணுவாங்க. இப்போ எம்எஸ் தான் பண்ணுவோம், மைல் ஸ்டீலில் பண்ணுவோம். அந்த மைல் ஸ்டீல்னா கிரே அயன் சொல்லுவோம். நம்ம ATSM 48 grade use பண்ணுறோம். அந்த கிரே அயன் என்ன பண்ணுவோம், ஆசிட் வாஷ் பண்ணிட்டு பிறகு தான் ஹாட் டிப் ப்ராசஸிங் பண்ணுவோம். மற்ற கம்பெனினா ஆசிட் வாஷ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுற எலக்ட்ரோ கேன்லஸ் கோல்டு ரோல் சொல்லுவாங்க ஷீட். அது அந்த ஷீட் ரொம்ப மெலுசாக இருக்கும். அது வந்து பெயிண்ட் குவாலிட்டியும் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டியூரபிலிட்டியும் கம்மியாக இருக்கும். சீக்கிரமாக கலர் ஃபேட் ஆகிரும். இந்த டோர் பார்த்தீங்கன்னா 4 கேல் வித் பார் ஹேண்டிலோட வந்துடும். இந்த டோர் பார்த்தீங்கன்னா அவங்க 4 கேல் கிளாஸ் டோரோட வரும். ஜிஎல் குவாலிட்டி வந்து 2.8 2 mm ஃப்ரேம் ஷீட்டோட ஃப்ரேம் திக்னஸ் இது 2 mm வரும். 2 mm ஷீட்டோட ஃப்ரேமோட திக்னஸ் மோல்டட் ஃப்ரேம் வரும்.
Okay
Teflon glass front and back 5 mm 5 mm Teflon glass வரும். 4 கீழ் டோர். இது ரொம்ப அருமையான டோர், இது நல்லா இருக்கும். இதுக்கப்புறமா கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த டோர் வாங்கலாம். இதுவும் நல்லா டோர் தான், உடன் ஃபினிஷில் இருக்கும். இது ஜிஐ குவாலிட்டி. இதுவும் Class டோராக வரும்.
okay.
இது ரேட் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து 55 ரூபாய். இது இந்த ஃபெஸ்டிவல் சீசன் இருக்கும். நம்ம வந்து இதுக்கு வந்து 46,000 ரூபாய் இருக்கும் டோர் கொடுக்குறோம் சார்.
Oh super bro.
46,000 இருக்கும் இந்த டோர் கொடுக்குறோம்.
ஓகே, ஒரு இண்டிபெண்டன்ஸ் எல்லாம் வந்து பண்ணுறீங்களா?
ஆமாம், இண்டிபெண்டன்ஸ் எல்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இது பார் ஹேண்டில் ட்ரெண்ட் வந்திருக்கு.
Okay
இது SS 304 grade உங்களுக்கு.
okay
ப்ளஸ் இந்த அலுமினியம் ஆங்கர் லைன்ஸ் கொடுக்குறோம் உங்களுக்கு, ஆர்டிக்கல் லைன்ஸ் கொடுக்குறோம். இந்த டோரும் வந்துட்டு நல்லா போயிட்டு இருக்கு.
okay
இதே டோர் வந்து 3 கீழ் மல்டி லாக் இருக்குது, 3.5 அடி இருக்குது, 3.25 இருக்குது, 4 அடி வித் கிளாஸ் டோரோட இருக்குது. இந்த door கூட ரொம்ப ட்ரெண்டாக இப்போ போயிட்டு இருக்கு.
okay
அப்புறமா மெயின் திங் பார்த்தீங்கன்னா இந்த டோர் ட்வின் டோர் சொல்லுவாங்க, டோர் இன் டோர் சொல்லுவாங்க. டோர் இன் door சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கிரில் டோர் ஓப்பன் ஆகும்.
okay
வீட்டில் யாராவது வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து இந்த டோர் வந்து இது மூடி வச்சுட்டு அதை திறந்து வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சீசனுக்காக பார்த்தீங்கன்னா 58,000 ரூபாய் இந்த டோரோட எம்ஆர்பி 58,000 ரூபாய்.
okay okay okay.
அதுலேருந்து நான் 10% என் டோருக்கு நான் ஆஃபர் கொடுத்துட்ருக்கேன் சார். அதே மாதிரி இந்த டோர் சொல்லுவாங்க.
Super super.
இதோ வந்துட்டு ரொம்ப அருமையான டோரு, 50-50 ஓப்பன் சொல்லுவாங்க.
Okay okay
50-50 இப்படி ஓப்பன் ஆகும் டோர் உங்களுக்கு. ரொம்ப அருமையான டோர், சூப்பராக இருக்கும். மெயின் பார்த்தீங்கன்னா இது வந்து படி சார்.
ஓகே
இது படி மெயினாக நாங்கள் வந்து SS 304 great கொடுக்குறோம். 304 கிரேட் மேலே பெயிண்ட் அடிச்சு தரோம்.
ஓகே.
நீங்கள் தார் ஜீப் ஏறினா கூட ஒன்றும் ஆகாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அதேமாதிரி நீங்கள் சேல் பண்ணுற டோர்ஸ் எல்லாமே ஹெவி வெயிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஹெவி ஹெவி ஹெவி. நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டோர் மேலே நீங்கள் மல்டி டைம் வாஷ் பண்ணாங்க சார்.
ஓகே
நாங்கள் இருக்கிற ரிலீஜியஸ் கண்ட்ரி, நம்ம வந்து அந்த ரிலீஜியஸ் கண்ட்ரிக்காக ரிலீஜியஸ் டோர் தான் நாங்கள் எல்லாம் நல்லா எடுத்து குவாலிட்டி எடுத்து வந்திருக்கோம்.
ஓகே.
மக்களுக்கு ரஃப் யூஸ் பண்ணுற மாதிரி. இது டெய்லி நீங்கள் கோலம் போடுவீங்க, தண்ணி போட்டு வாஷ் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. அப்போ இந்த டோர் வந்து துரு பிடிக்காது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது மேலே ஏறி நின்னாங்கன்னா வேறு கடை போய் நின்னீங்கன்னா நில்ல விட மாட்டாங்க. அவங்க தெரிஞ்சிடும் அந்த durability. Main foundation of the door பார்த்தீங்கன்னா அந்த படி தான்.
கண்டிப்பாக. ஓகே
படி தான் ஃபஸ்ட்டு நீங்கள் பூஜை போடுவீங்க, படி தாண்டி தான் வீட்டு உள்ளே வருவீங்க. ஸோ படி is a main important of the door உங்களுக்கு. ரெண்டாவது கஸ்டமர் என்ன நோட் பண்ணோம்னா டோர் வாங்கும்போது இந்த பீடிங் இருக்கு பாருங்க சார். இந்த பீடிங் 4 கேல் டோர் நீங்கள் வாங்குனீங்கன்னா, மிடில் ஓப்பனிங் வாங்குனீங்கன்னா திருடன் என்ன பண்ணுவான்னா நடுவில் தான் பார் விடுவான்.
ஓகே. ஆமாம்
நடுவில் பாரோட திருப்புவோம். ஸோ அந்த டோருக்கு ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்கணும்னா இதுதான், இந்த பீடிங் தான். இந்த feeding பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கு.
Okay
நீங்கள் மற்ற கடை போனீங்கன்னா இப்படி போயிட்டு ஆட்டினீங்கன்னா ஆடும், அமுங்கும், ஷேக் ஆகும். எங்களுது ஷேக்கே ஆகாது. நீங்கள் வந்து இங்கே வந்து குவாலிட்டி செக் பண்ணலாம் ஷோரூமில். அதனால தான் நிறைய கஸ்டமர் என்ன சொல்கிறேன், ஷோரூம் வாங்க சார், ஷோரூம் வந்து செக் பண்ணி நீங்கள் திருப்தியாக எடுத்துக்கோங்க.
ஓகே
அதான் மெயின் பாயிண்ட். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் டோர் இது. அருமையான டோர் இது வந்து. இது வந்து உங்களுக்கு 4க்கு 7 சைஸ். இது உங்களுக்கு மிடில் ஓப்பனிங்கில் வரும்.
ஓகே.
செகண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து கிளாஸ் டோர், 4க்கு 7 glass door, middle father and son சொல்லுவாங்க. இது ஓப்பன் ஆயிரும், இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஃபாதர் Class டோரோட வரும்.
Oh super bro. So நிறைய வெரைட்டிஸில் வந்து சேல் பண்ணுறீங்களா?
இது கூட 3 நல்லா வெரைட்டிஸ்னால் கஸ்டமர் வந்து என்ன ட்ரஸ்ட் பண்ணி டோர் வாங்குறாங்க, என்ன மேலே சையத் பாய் கிட்ட டோர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கஸ்டமருக்கு வந்துட்டு அவங்களோட ஹார்ட் அண்ட் மணியை வந்து வேல்யூவேட் பண்ணுறேன்.
ஓகே.
அந்த ஹார்ட் அண்ட் மணி, கஸ்டமரோட மணி நான் வேஸ்ட் பண்ண விரும்பல.
கண்டிப்பாக
நிறைய பேர் வந்து தொழிலில் சம்பாதிப்பாங்க, ஆனால் நான் சம்பாதிச்சது பேர் பணம் நான் அவ்வளோ சம்பாதிக்கல, பட் பேர் சம்பாதிச்சிருக்கேன், கஸ்டமருக்கு நல்ல பேர் சம்பாதிச்சிருக்கேன்.
கண்டிப்பாக.
அந்த பேரை நான் கண்டினியூ பண்ண விரும்புகிறேன். ஸோ கஸ்டமருக்கு வந்து அந்த ப்ரைஸில் அந்த பொருள் வந்துட்டு வர்த்தா, இது வாங்குனீங்கன்னா 20 வருஷம் 30 வருஷம் வருமா, அப்போ தான் நான் டோர் வாங்கி விற்பேன். இல்லைன்னா இங்கே உள்ளே நான் விற்க மாட்டேன், வெளில வச்சிருவேன் நான். ஸோ வந்து இது ஒரு மாடல் கம்பெனிங்க எடுத்துகிட்டு வந்தால் உடனே எடுத்து விற்கிறது அப்படிலாம் கிடையாது.
Okay
அந்த டோரோட வேல்யூ இப்படி இருக்குது, டோரோட குவாலிட்டி இப்படி இருக்குது, அது நிஜமாலும் நல்ல தரமான பொருள் எடுத்து வந்திருக்காங்க வெண்டர்ஸ் பார்த்து பேருக்கு தான் அந்த டோர் நான் வந்து சேல் பண்ணுவேன் சார் உங்களுக்கு.
okay super.
அதே மாதிரி இன்னொரு 50-50 ஓப்பன் டோர் 5க்கு 7 இது.
ஓகே
இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணி குவாலிட்டி எடுத்து வந்திருக்காங்க. ரொம்ப அஃபிஷியேட் பண்ணோம் கம்பெனிக்கு, ரொம்ப ரொம்ப குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க.
okay
கீழும் நல்லா SS 304 great கொடுத்துருக்காங்க. பார் handle இது 50-50 ஓப்பன் ஆகும் டோர் உங்களுக்கு.
okay
மிடில் ஓப்பனிங் 5 அடி டோர் இது வித் சூப்பராக குவாலிட்டியில் இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா இங்கே லாக் ஆயிரும் உங்களுக்கு.
okay
ஸோ வந்து பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க.
okay
டெக்னாலஜி வந்துட்டு அருமையாக கொடுத்துருக்காங்க. இது 90 mm திக்னஸ் டோர் இது.
okay
90 mm door, ஒரு அருமையாக இருக்கும் டோர். ஒரு டோர் வாங்குனீங்கன்னா செகண்ட் திங் என்ன பார்க்கணுன்னா, ஒரு கம்பெனி என்ன பண்ணுவாங்க, ஹனிகோம் பேப்பர் தான் கொடுப்பாங்க.
ஓகே.
இது உள்ள ஹனிகோம் பேப்பர் கொடுத்துருவாங்க. பேப்பர் கொடுத்துட்டு சார் 90 mm சார் என் டோர் சொல்லுவாங்க. அது உள்ள பேப்பர் தான் இருக்கும். 90 mm என்ன பண்ணுவாங்க, உள்ள பேப்பர் வச்சுட்டு கொஞ்சம் பெருசு வெல்டிங் பண்ணி டோர் விற்றுருவாங்க.
ஸோ கஸ்டமருக்கு தெரியாது.
கஸ்டமருக்கு தெரிய உள்ள என்ன இருக்கு சொல்லிட்டு. நம்ம டோர் உள்ள பார்த்தீங்கன்னா ஹாட் ஃபோம் இருக்கு. ஹாட் ஃபோம்னா என்ன, கஸ்டமருக்கு புரிய மாதிரி சொல்கிறேன். ஹாட் ஃபோம்னா இப்போ ஏர் கண்டிஷன் இருக்கு, சாரி நம்ம ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கு, ரெஃப்ரிஜரேட்டர் டோர் இருக்கும். அந்த டோர் தான் நிறைய பேர் போய் டச் பண்ணுவாங்க. டச் பண்ணும்போது எர்த்து பிடிக்காது.
ஓகே.
அதே நீங்கள் ஏர் கண்டிஷன் சைடில் பேக் சைட் பிடிச்சி எர்த்து பிடிக்கும்.
புரியுது புரியுது.
அந்த டோர் நீங்கள் பிடிச்சிங்கன்னா எர்த் பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா அது ஹாட் ஃபோம் இருக்குது அதில், அந்த டோர் உள்ள. அந்த ஹாட் ஃபோம் என்ன பண்ணும், எர்த் ப்ரூஃப் ஆயிரும், ஷாக் ப்ரூஃப் ஆயிரும், ஐசோலேட்டடாக சவுண்ட் ப்ரூஃப் ஆயிரும். உங்களோட டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும். செகண்ட் பாருங்க, சவுண்ட் ப்ரூஃப் ஆயிரும் உங்களுக்கு.
ஏர் கண்டிஷன் சக் பண்ணாது. எங்களை 3 அடி டோர்லேருந்து 5 அடி டோர் இருக்கும். உங்களுக்கு வந்து உள்ள ஹார்ட் ஃபார்ம் இருந்தால இந்த ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது. மற்ற கம்பெனியில் வந்து அந்த ஃபியூச்சர்ஸ் கிடையாது. உள்ள paper filling பண்ணி தான் கொடுப்பாங்க கஸ்டமருக்கு.
Okay
ஸோ இந்த ஒரு டோர் வந்து கேஸ்டல் டோர், கேஸ்டல் அலுமினியம் சொல்லுவாங்க. கேஸ்டல் அண்ட் கேஸ்டல் அலுமினியம் டோரில் டிஃப்ரெண்ட். இப்போ வந்து கேஸ்டல் டோர் சொல்கிறோம் நம்ம. கேஸ்டல் டோருக்கும் கேஸ்டல் அலுமினியம் டிஃப்ரெண்ட் இருக்குது. கேஸ்டல் டோர் பார்த்தீங்கன்னா சாதா ஜிஐ டோர் தான். கேஸ்டல் அலுமினியம்னா உங்களுக்கு மேக்னெட் ஒட்டாது.
ஓகே
ரியலி கேஸ்டல் அலுமினியம்னா நீங்கள் ஒரு வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜில் ஒட்டிருப்பீங்க மேக்னெட், அதை எடுத்து போய் ஒட்டினீங்கன்னா தெரிஞ்சிடும் அது கேஸ்டலா கேஸ்டல் இல்லையா சொல்லிட்டு.
ஓகே ப்ரோ, எத்தனை வருஷம் ப்ரோ இந்த ஃபீல்டில் இருக்கீங்க நீங்கள்?
நான் வந்து ஆக்சுவலி 9 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். சையட் டோர் திறந்து 9 இயர்ஸ் ஆச்சு.
ஓகே,
நான் கிரவுண்ட் லெவல்லேருந்து இந்த ஃபீல்டுக்கு வந்துருவேன். கஷ்டப்பட்டு தான் கஸ்டமர் இந்த அவேர்னஸ் கொடுத்துருக்கீங்க ப்ராடக்ட் பற்றி.
சூப்பர்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன். கஸ்டமரோட சப்போர்ட், ஆண்டோமே சப்போர்ட்டு, என்னோட மிஸ்ஸஸ் சப்போர்ட் கூட நிறையா இருக்குது இந்த பிஸ்னஸில்.
ஓகே, ஏன்னா சும்மானா வந்து சப்போர்ட் பண்ணிட மாட்டாங்க.
ஆமாம், கரெக்டு.
ஸோ குவாலிட்டிக்கு தான் வந்து சப்போர்ட்டே அங்கே.
என்னோட மெயின் பாயிண்ட் பார்த்து எனி கம்பெனி ப்ராடக்ட், எனி கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி சையட் டோர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் sir.
Okay
any company போங்க, எனி பிராண்ட் போங்க, சையட் டோர் சொன்னால் தெரியும். ஏன்னா நான் உண்மையை சொல்லி தான் சேல் பண்ணுறேன். 3.25 கேள் இருக்குது, 3.5 கேள் கிரில் டோர் இது.
ஓகே
இது கூட அருமையான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. பிராண்டிங் கம்பெனி ரொம்ப அருமையான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ஹெவி டியூட்டி கொடுத்துருக்காங்க. டோர் உங்களுக்கு 70 mm திக்னஸில் வரும்.
ஓகே
3.25 கேள் 36,000 ரூபாய் வரும். 3.5 கேள் 38,000 ரூபாய் வரும். இந்த டோர் எடுத்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் சீசன் 10% டிஸ்கவுண்ட் இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
அதே மாதிரி இந்த டோர் பாருங்க சார், புதுசாக வந்திருக்கு.
ம்.
இது 7 இன்ச் ஃப்ரேம். அது 7 இன்ச் ஃப்ரேம், 7 inch frame with பார் ஹேண்டலோட வருது.
Okay
30,000 ருபீஸ் காஸ்ட் இது. 30,000 ருபீஸ் காஸ்ட்ல இந்த டோர் நாங்கள் கொடுக்குறோம். With flat handle வருது, மல்டிபிள் லாக்ஸ் வருது.
okay
லாக்கிங் சிஸ்டம் பற்றி ஒன்று கஸ்டமருக்கு நான் சொல்கிறேன் சார். இந்த டோர் நான் காட்டுறேன் உங்களுக்கு லாக்கிங் சிஸ்டம் ஒரு டோரில்.
ஓகே.
இப்போ இந்த டோர் இருக்குது, இதோ அதே மாதிரி 4 அடி டோர் இது.
Okay.
4 கேல் கிளாஸ் டோரு. லாக்கிங் சிஸ்டமில் மெயின் பாயிண்ட் என்னன்னா உங்களுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா பிராண்டு சார். இது இந்த பிராண்ட் லாக்கிங் சிஸ்டம் இது.
ஓ
இது பிராண்ட். இது சைனாவில் வந்து அவுட் சோர்சிங் தான் பண்ணுறோம்.
ஓகே
இந்த கம்பெனியோட லாக் கிடையாது, இது லாக் சிஸ்டம் கிடையாது, மல்டி லாக் கிடையாது. கம்பெனிலேருந்து அவுட் சோர்ஸ் பண்ணி தான் இந்த கம்பெனி லாக் கொடுத்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் சைனாலேருந்து.
ஓகே
ஸோ என்னன்னா இந்த லாக்கிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பார்ட்ஸ் கிடைக்கும்.
ஓகே
நீங்கள் 10 வருஷம் 15 வருஷம் ஆனால் கூட இதுக்கு பார்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய கம்பெனி என்ன பண்ணுறாங்க, different different lock, hook lock, அந்த லாக் இந்த லாக் சொல்லி எடுத்துட்டு வராங்க.
ஓகே.
சாரி, அதெல்லாம் உங்களுக்கு ஃபியூச்சரில் பார்ட்ஸ் கிடைக்காது.
கண்டிப்பாக.
இந்த லாக் சிஸ்டம் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. பிராண்டட் இது. உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
Okay
உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டியோட இந்த இப்போ இருக்கும் அந்த சிலிண்டர் நான் சேஞ்ச் பண்ணதே கிடையாது. அவ்வளோ நல்ல லாக்கிங் சிஸ்டம் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த மாடல் வந்து புதுசாக வந்திருக்கு. இது வந்து 3 கேலு சிங்கிள் லாக்கு. சிங்கிள் லாக்னா கீழே படி வராது உங்களுக்கு.
okay
multi லாக்னா படி வரும், மேலே கீழே லாக் ஆயிரும். இது வந்து 3 கேல் சிங்கிள் லாக், 3 கேல் மல்டி லாக்கு, 3.25 கேலு, 3.5 கேலு, 4 கேல் இந்த டோர் இருக்குது. 4 கேல வந்து smart lock and without smart lock இருக்குது சார். இது வந்து smart lock, intelligent smart lock சொல்லுவாங்க.
okay
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளூடூத் இருக்குது.
தம் இம்ப்ரெஷன் இருக்குது, பாஸ்வேர்ட் இருக்குது, ஃபேஸ் Recognise இருக்குது.
Super bro.
நீங்கள் 4 ஃபேஸ் ரெகனைஸ் பண்ணலாம்.
ஓகே,
கேமரா இருக்குது ரியரில், யாராவது பெல் அடிச்சிங்கன்னா ரியரில் கேமரா ஓப்பன் ஆயிரும் உங்களுக்கு. அதில் பார்த்துக்கலாம்.
super.
இது 4 கேழு. இது 65,000 டோர் காஸ்ட் இது உங்களுக்கு. நீங்கள் பெட்ரூம் டோர் பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாயிலேருந்து பெட்ரூம் டோர் நம்மக்கிட்ட இருக்குது. நல்ல quality.
Okay bro, வாரண்டின்னு வந்து என்ன ப்ரைஸில் இருந்து ப்ரோ ஸ்டார்டிங்கு?
என்ன சொல்லி சாரி சார்,
வாரண்டி வந்து என்ன ப்ரைஸில் டோர் வாங்கினா அதுலேருந்து ஸ்டார்டிங்கு?
வாரண்டி எல்லா டோர் 16,000 ரூபாய் டோர்லேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் டோர் நம்மக்கிட்ட வாரண்டி இருக்குது சார்.
ஓ, எல்லாத்துக்குமே சேம் அதே வாரண்டி தான்.
ஆமாம், வாரண்டியில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. வாரண்டி கொடுத்தாங்கன்னா வாரண்டி கார்டு கொடுக்குறாங்கன்னா கேளுங்க.
ஓகே
இப்போ போகிறோம் வாரண்டி கார்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாரண்டின்னா டோரு கைல்ட்டி கொடுக்குறதா வாரண்டி. இப்போ வாரண்டி இப்போ கஸ்டமர் சொல்லுவாங்க, என்ன பாய் நீங்கள் வந்து கலவை போடக்கூடாது சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே
இந்த சைடில் கலவை போட்டுருவாங்க, டோர் மாட்டிட்டு கலவை போட்டுருவாங்க.
ஓகே,
கலவை போட்டால் இப்படி நீங்கள் வந்து டோர் கைழட்டுவீங்க, கைழட்டி வாரண்டியில் எப்படி கொடுப்பீங்க கஸ்டமருக்கு?
கண்டிப்பாக
ஒரு ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா ப்ளஸ்ஸும் பார்க்கணும், மைனஸும் பார்க்கணும். So nobody is perfect except God உங்களுக்கு. ஸோ வந்து நீங்கள் வந்துட்டு நீங்கள் கலவை போட்டிங்கன்னா நாளைக்கு டோரில் ஏதாவது இஷ்யூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நான் வந்து கைழட்டுறேன் அப்படின்னா கழட்ட முடியாது.
எடுக்கும் போது டேமேஜ் ஆகும்.
அது கைழட்டுனா எப்படி கழட்டுவீங்க?
ஓகே, கண்டிப்பாக.
கழட்டு இல்லை சார், நீங்கள் வந்து ஃப்ரேம் வச்சுட்டு டோர் மாட்டினா அப்படின்னா இந்த சைடு நீங்கள் அலைன்மெண்ட் இருக்கும் ஒன்று இருக்கும், அந்த சைடு ஒரு அலைன்மெண்ட் இருக்கும். அப்போ டோர் எப்படி மாட்ட முடியும்?
ஓகே,
கலவை போட்டு தயவுசெய்து டோர் மாட்டாதீங்க.
புரியுது புரியுது.
இந்த சவுண்டு வருது கலவை போட்டு மாட்டிக்க.
ஓகே
டோருக்கும் கலவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஓகே
டோர் எவ்வளோ ஹெவியாக இருக்கும், டோர் அவ்வளோ நல்ல குவாலிட்டின்னு அர்த்தம். நீங்கள் கலவுல போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அவங்க அடிமையாயிருவீங்க.
ஓகே,
அவங்க அதனால் இல்லை சார் நான் கழட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க, சாக்கு சொல்லிட்டு போயிடுவாங்க, வாரண்டி தரமாட்டாங்க.
புரியுது.
ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து கலவை போடாது.
ஓகே
கலவை இந்த மாதிரி சவுண்டு வரக்கூடாதுன்னா நீங்கள் பிஓபி போட்டு பேக் பண்ணிக்கலாம், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போட்டு பேக் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபோம் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய அவேர்னஸ் கஸ்டமருக்கு நிறைய இருக்குது.
ஓகே.
ஆமாம்.
அதேமாரி வந்து கஸ்டமர் வந்து ஒரு டோரை வந்து சூஸ் பண்ணுறாங்கன்னா அது எத்தனை நாள் அப்புறம் டெலிவரி பண்ணுவீங்க? டெலிவரி சார்ஜஸ் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் வந்து சொல்லிவிடுங்க.
சார் டெலிவரி சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது.
ஓகே.
டிபெண்ட்ஸ் நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, எந்த ஏரியா இருக்கீங்க சொல்லிட்டு டெலிவரி சார்ஜர் ஃபிட்டிங் நான் ஃபிட்டிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவேன் சார்.
ஓ, இன்ஸ்டலேஷன் ஃப்ரீயா?
ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவேன் சார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டோர் வந்து 53,000 ரூபாய் காஸ்ட்.
சூப்பர்ண்ணா. ஓகே
நான் 55 ரூபா சொல்லிட்டு நான் விற்க விரும்பல.
ஓகே
52, 53. நீங்கள் எந்த கம்பெனின்னா கேட்டுங்க சார். நீங்கள் திருப்பூரில் எடுங்க, நீங்கள் காஞ்சிபுரமில் எடுங்க, நீங்கள் கோயம்புத்தூரில் எடுங்க, இங்கே வேணா டோர் இன்கொயரி பண்ணுங்க. என்னோட ப்ரைஸ் இன்கொயரி பண்ணி டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. உங்கள் வீட்டுக்கு டோர் வந்துடும்.
ஓகே,
சர்வீஸும் நீங்கள் எதுவும் கவலைப்பட, என்ன சையட் டோர் சென்னையில் இருக்கான் இப்படி நீங்கள் சர்வீஸ் பண்ணுவீங்க அப்படின்லாம் இல்லை. 24 ஹவர்ஸில் உங்கள் வீட்டுக்கு ஆள் வந்துடுவான் சர்வீஸ்க்கு.
சூப்பர்ண்ணா. ஓகே, ஆல் ஓவர் தமிழ்நாடா?
செகண்ட் பார்த்தீங்கன்னா என் டோர் சர்வீஸே வராது.
தமிழ்நாடா?
ஓவர் ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா சர்வீஸே வராது.
ஓ, சூப்பர்.
ஏன்னா நான் யூஸ் பண்ண பிராண்டட் லாக் தான் யூஸ் பண்ணுறேன். சர்வீஸே வராது உங்களுக்கு.
ஓகே
சர்வீஸ் பற்றி அவன் ஒருத்தர் பேசுகிறான் அப்படின்னா அவன் கண்டிப்பாக அவன் டோரில் ப்ராப்ளம் வரும்னு அர்த்தம். நான் சர்வீஸ் பற்றி பேசுகிறதே இல்லை கஸ்டமர்.
ஓகே
ஏன்னா டோரில் ப்ராப்ளம் வராது, வந்தால் தானே நான் சர்வீஸ் பற்றி பேசுவேன்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
கஸ்டமர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டாங்கன்னா எப்படி மெயின்டைன் பண்ணோன்னா, ஒரு கோகோனட் ஆயில் எடுத்துகிட்டு இந்த ஆயிலில் 2 ட்ராப் இந்த கீழே போட்டு நீங்கள் ஆப்ரேட் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ரீ ஆயிரும்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு. இதில் இந்த புல்லட் ராட் வெளில வருதுல, அதில் ஆயில் போட்டு தேய்ச்சிங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா நம்மளது வந்து ட்ரை ஏர், நம்மளது ட்ரை ஏர் இருந்தால அவங்களுக்கு இந்த மாதிரி சப்போஸ் ஒரு கஸ்டமர் வந்துட்டு அப்ராட் போகிறார், 3 months 6 months 1 year abroad போகிறார் அப்படின்னா நீங்கள் இதில் என்ன பண்ணணும்னா க்ரீஸ், ஒயிட் க்ரீஸ் போட்டு ஒரு 2 நாள் யூஸ் பண்ணிடணும்.
ஓகே. ஓகே.
அப்புறமா இதிலெல்லாம் ஒயிட் க்ரீஸ் தடவி விட்டுறணும். தடவி விட்டுட்டு டோர் லாக் பண்ணிவிட்டு ஒரு 3 மாதம் ஒரு வருஷத்துக்கு போகிறீங்கன்னா இந்த கவர் இருக்குல்ல சார், இந்த கிட்டு, இது மேலே டேப் ஒட்டிருங்க.
ஆமாம். ஓகே.
இதில் டேப் ஒட்டிருங்க, ரியரில் டேப் ஒட்டிருங்க. அப்போ என்ன ஆகும்னா காற்று உள்ளே போய் ட்ரை ஆகாது.
ஓகே.
ஸோ அது அங்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் அந்த இஷ்யூஸ் இருக்குது, மெயின்டெனன்ஸ் தான் வராது உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு. ஏன்னா Grease, white grease போட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் தாங்கும் உங்களுக்கு, ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு.
Okay okay. Super.
So இன்னொன்று நிறைய நிறைய மால்ஸ் எங்கிட்ட இருக்குது. தயவுசெய்து Showroom வாங்க, வந்து பாருங்கள்.
Okay.
Syed steel doors contact பண்ணுங்கள். ஒன்றும் டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் இன்ஃபர்மேஷன் கேட்டுங்க சார். நன்றி, வணக்கம் சார்.